முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்ட இந்த காணொலியை பார்த்து நான் உண்மையிலேயே சந்தோஷப்பட்டேன். அதாவது பொதுவாகவே வந்து நம்முடைய தந்தையார் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டாக்க அதை வந்து மிகப்பெரிய மோசமான ஒரு நிகழ்வாக தான் இன்றைக்கி வரைக்கும் சமூகங்கள் பார்க்குது. அது அதாவது இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். குழந்தை இல்லாமல் இருக்கலாம், இல்லை இல்லற சுகம் அந்த மனைவிட்ட கிடைக்காம இருக்கலாம், இப்படி பல காரணங்கள். ஏதோ ஒரு காரணத்தில் கல்யாணம் பண்ணிட்டாலும் அவர்கள் வந்து ஜன்ம வெறியாக பார்க்குறது தான் வந்து வழக்கம், நம்ம நாட்டோட வழக்கம். அதுலேயும் வேறு அரபு நாடுகள்லாம் பிரச்சனை இல்லை, இங்கே நம்ம தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப ஜென்ம வைரியாக பார்ப்பாங்க. ஆனால் இவர் வந்து நம்ம ஸ்டாலின் வந்து என்ன இன்றைக்கி ட்விட்டர் போட்டிருக்காரு என்னன்னாக்க, பெண்ணுரிமைக்காகவும் தமிழ்நாட்டின் தன்னுரிமைக்காகவும் நாடாளுமன்றத்தில் முழங்கும் கர்ஜனை மொழி என் பாசத்திற்கே தங்கை கழக துணை பொதுச்செயலாளர் நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி கருணாநிதி அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இது வந்து உண்மையிலேயே சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். அதாவது சின்ன வீடாக வச்சு அவர்கள் வந்து அந்த மக்கள் வந்து ஒன்றுமே இல்லாமல் எந்த ஒரு சொத்தில் பங்கு இல்லாமல் காலம் ஃபுல்லாக இழி சொல்ல சுமந்துக்கிட்டு இருந்தாலும் இருப்பாங்களே ஒழிஞ்சு அவர்களுக்கு வந்து திருமணம்னு சொல்லி வச்சு அவர்களை வந்து அந்தஸ்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இங்கே வந்து ஸ்டாலின் பாருங்கள், இவர் வந்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் தன்னுடைய தங்கையை வந்து விட்டுடாமல், தன்னுடைய தங்கையை இன்னும் மாற்றாந்தாய் பிள்ளையாக இருந்தாலும் அதுவும் என்னுடைய தகப்பனாருடைய பிள்ளை தான் அப்படின்னு அந்த சமூக அந்தஸ்தை கொடுத்து அவங்க கடைசி வரைக்கும் தான் கூடவே வச்சுருந்து அவங்களுக்கு உரிய மரியாதையும் செலுத்துகிறாரு பார்த்தீங்களா. இது உண்மையிலேயே ஒவ்வொரு மனிதனும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயம். முஸ்லீம்கள்லேயே கூட சில பேர் இது மாதிரி மாற்றாந்தாய் பிள்ளைகளை வந்து ஒரு மாதிரியாக நடத்துகிறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். அதெல்லாம் வந்து தவறு. எப்படி இருந்தாலும் தன்னுடைய தந்தையார் ஒரு இன்னொரு திருமணத்தை பண்ணி அதன் மூலியம் ஒரு குழந்தை வந்துருச்சுனாக்க அந்த குழந்தைக்கு ஒரு உரிய அந்தஸ்து கொடுக்கணும், உரிய அங்கீகாரம் கொடுக்கணும். அதை விட்டுட்டு அவர்களை வந்து அழிக்கணும்னு நினைக்கிறது, அவர்களோட முன்னேற்றத்தை தடுக்கணும்னு நினைக்கிறது, நம்முடைய தந்தையார் பேரையே சொல்லக்கூடாதுன்னா சில பேர் மிரட்டுறாங்க. அப்படிலாம் நான் பார்த்துருக்குறேன், நேரடியாக பார்த்துருக்குறேன். அதெல்லாம் வந்து பெரிய தவறு. இந்த அதாவது பல விஷயங்கள் முதல்வர் ஸ்டாலின்ட்டு எனக்கு பிடிக்கும். அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் இந்த விஷயம், தன்னுடைய தங்கையை உரிய அந்தஸ்து கொடுத்து அவர்களை வந்து இன்றைக்கி வரைக்கும் எந்த ஒரு அந்த கண்கலங்காமல் வச்சுருக்கிறார் பார்த்தீங்களா. அந்த வகையில் நான் ஸ்டாலினுக்கு உண்மையிலேயே வந்து பாராட்டுவோம். நம்ம பாராட்ட நிலையில் அவர் இல்லை, இருந்தாலும் ஒரு முதல்வருங்கிறது எல்லாரும் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருக்கணும். அந்த வகையில் கனிமொழி கருணாநிதிக்கு உரிய அந்தஸ்து கொடுத்த முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு ராயல் சல்யூட்.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
அபுதாபியில் நடந்த வாகன விபத்தில் ஒரு பெற்றோரின் 4 ஆண் குழந்தைகள் இறந்த சோகம். கோழிக்கோட்டைச் சேர்ந்த அப்துல் லத்தீப் துபாயில் பணியாற்றி வருபவர். மனைவி ருக்சானா 5 குழந்தைகளுடன் குடும்பத்தோடு வசித்து வருகிறார். ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை கழிக்க குடும்பத்தினரோடு அபுதாபி சென்று திரும்புகையில் அவர்கள் பயணித்த வாகனம் விபத்துக்குள்ளானது. அப்துல் லத்தீப் போற்றி வளர்த்த ஆண் பிள்ளைகள் 4 பேரும் அசாஸ் 14 வயது, அம்மார் 12 வயது, அசாம் 7 வயது, அயாஸ் 5 வயது ஆகியோரும் இவர்களுடன் காரில் பயணித்த வீட்டு பணியாளர் 49 வயதான புஷ்ரா என்ற கேரள பெண்மணியும் இறந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தந்தையும் தாயும் ஒரு பெண் குழந்தை படுகாயங்களுடன் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். நேற்று மாலை 4 ஆண் குழந்தை ஜனாசாக்களும் துபாய் அல் குவாசிஸ் கபர்ஸ்தானில் நல்லடக்கம் செய்யப்பட்டது. எல்லாம் வல்ல அல்லாஹ் குழந்தைகளுக்கு நல்வாழ்க்கை அருள்வானாக, மறுவாழ்வை சிறப்பாக்குவானாக, பெற்றோருக்கு அருமையான அழகிய பொறுமையை வழங்குவானாக. இன்னா லில்லாஹி வா இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் அவரிடமே வந்தோம், அவரிடமே திரும்பச் செல்பவர்கள் அப்படிங்கிற இந்த துவாவை நம்ம எந்த ஒரு இறப்புலையும் ஓதுவோம். அதோடைய தமிழ் மொழிபெயர்ப்பு தான் இது, இன்னா லில்லாஹி வா இன்னா இலைஹி ராஜிஊன்கிறதுக்கு. இது வந்து இறந்து போனவர்களுக்கு மன நிம்மதியை கொடுக்கக்கூடியது. ஏன்னா என்றைக்கு இருந்தாலும் நாம் திரும்ப போக வேண்டியதுதான். அவங்க முன்னாடி எடுத்துக்கிட்டாங்க இடத்த. இறைவன் அவர்களுக்கு முன்னாடியே இறப்பை நிர்ணயிச்சிட்டான், அவ்வளோதான், நம்ம கையில் எதுவுமே கிடையாது அப்படின்னு 3 நாள் துக்கம், அதுக்கு பிறகு அதை தூக்கி போட்டுடணும். ஏன்னா இறைவன் நாட்டப்படி அதில் இறைவன் ஏதோ ஒரு நன்மையை நாடி அதை செஞ்சுருக்கிறான், அவ்வளோதான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போயிட்டோம்னாக்க நம்ம மனசில் இருக்கக்கூடிய அந்த பாரங்கள் எல்லாமே கீழே விழுந்துடும், நாம் நார்மலுக்கு வந்துடுவோம். ஆனால் சில பேர் இங்கே வருஷம் 40 நாள் இப்போ வருஷா வருஷம் அது வந்து நினைவு கூர்ந்துக்கிட்டு அதுக்கு சாப்பாடு ஆக்கி போட்டுக்கிட்டுலாம் இருக்கிறாங்க. அதெல்லாம் தவறு. மார்க்கம் இஸ்லாம் வந்து அப்படிலாம் எதுவும் சொல்லலை. ரெண்டாவது, இறந்து போன வீட்டிலேயே வந்து உடனே சட்டியை வச்சு இங்கே பலவு சோறாலாம் ஆக்கி எல்லாருக்கும் கொடுக்குறதெல்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் தவறு. அதாவது நபிகள் நாயகம் காலத்தில் இறந்து போன வீட்டுக்கு சொந்தக்காரங்கள் அவர்களுக்கு தங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வருவாங்க, கொண்டு வந்து கொடுப்பாங்க. அதை என்ன அவங்க சோகத்தில் இருக்கிறப்ப அவங்களுக்கு மேலும் நீங்கள் வந்து சிரமத்தை கொடுக்குறது மாதிரி போய் ஒரு 100-200 பேர் அங்கேயும் போய் உட்காந்துக்கிட்டு மத்தியானம் சாப்பாடு ஆக்கி போடு, காலையில் சாப்பாடு ஆக்கி போடு அப்படின்னு கொடுக்கறது இருக்குது. அது வந்து பெரிய சிரமத்திற்குரிய உள்ளது. அதை நம்ம தவிர்த்துக்கணும். அதே போல் இந்த வாகன விபத்தில் இருந்த அந்த குடும்பத்துக்கு நாம் துவா செய்வோம், பிரார்த்தனை புரிவோம். இறைவன் அவர்களுக்கு நிம்மதியை தரட்டும்னு நாமளும் நம்முடைய பிரார்த்தனைகளை சேர்த்துக்குவோம்.
இனி அடுத்த தலைப்புக்கு போவோமா?
இந்தூரில் மக்கள் நெருக்கம் மிகுந்த பகுதி. நகரின் 11வது வார்டில் உள்ள பகீரதபுரம் ஏறத்தாழ 15,000க்கும் மேற்பட்டோர் வசிக்கின்றனர். பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள். 2.5 மாதங்களுக்கு முன்னரே அக்டோபர் 15ஆம் தேதி மேயருடைய உதவி எண்ணுக்கு அழைப்பு முதல் புகார் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 11வது வார்டில் கோயில் அருகேயுள்ள கிணற்று தண்ணீரில் நாற்றமடிக்கிறது, ஆழ்துளை கிணற்று தண்ணீரில் கழிவுநீர் கலந்திருக்கிறது என்று தினேஷ் பாரதி வர்மா என்பவர் எச்சரித்திருக்கிறார். தொடர்ந்து நவம்பர் மாத மத்தியில் அசுத்தமான தண்ணீரில் அமிலம் மாதிரி ஏதோ கலந்திருக்கிறது என்று சிவானி தாக்கரே என்பவர் புகார் செய்திருக்கிறார். டிசம்பர் மாதத்தில் மேலும் மேலும் இதே போன்ற புகார்கள் குவிய தொடங்குகின்றன. மூன்றாவது வாரத்தில் நர்மதை குடிநீர் வழங்கல் திட்ட தண்ணீரில் கடுமையான துர்நாற்றம் வீசுவதாக புகார் செய்திருக்கின்றனர். ஊகம் எதுவும் நடக்கவில்லை. டிசம்பர் 28ஆம் தேதி 11வது வாரில் 90% மக்கள் வாந்தி வயிற்றுப்போக்கால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்ற இறுதியான அபயக்குரல் எழுப்பப்பட்டிருக்கிறது. ஆனால் இவ்வளவுக்கும் செவிமடுக்காத அரசும் நிர்வாகமும் அடுத்தடுத்த நாள்களில் மருத்துவமனைகள் மக்கள் அனுமதிக்கப்பட்டு மரணங்கள் நேரிடவும் விழித்தெழுந்து கொண்டன. அபயான் 6 மாத கைக்குழந்தை தம்பதியருக்கு மணமாகி 10 ஆண்டுகள் கழித்து ஏராளமான சிகிச்சைகள் இறை வேண்டுதலுக்கு பிறகு பிறந்தவன் அபயான் வருகைக்காக குடும்பமே மகிழ்ச்சி கொண்டாடியது. மருத்துவ காரணங்களால் இவனுக்கு தாய்ப்பால் புகட்ட முடியாது என்பதால் பசுப்பாலில் தண்ணீர் கலந்து புகட்ட மருத்துவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறார்கள். கொதிக்க வைத்த ஆற வைத்த தண்ணீரைத்தான் கலந்திருக்க வேண்டும். என்ன நடந்ததோ, குழாய் தண்ணீர் கலந்த பாலை புகட்டியிருக்கிறார்கள். தண்ணீரை கொதிக்க வைத்ததில் அந்த பையன் வந்து ஆல் அவுட்டு. குழந்தைக்கு திடீரென வயிற்றுப்போக்கு, காய்ச்சல், மருத்துவரிடம் காட்டுகிறார்கள். மருந்து தருகிறார். சாதாரணமான காய்ச்சல் என்று நினைக்கிறார்கள். நிலைமையும் கொஞ்சம் முன்னேறியதாக கூட தோன்றியது. 2 நாட்கள் கழித்து திடீரென எல்லாமும் அதிகமாக இறந்து விட்டான் அபயான். எவ்வளவு கஷ்டப்பட்டு தவமிருந்து பெற்ற அந்த பையனை அரசின் அலட்சியத்தால் இன்றைக்கி பறி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பார்த்தீங்களா? சாதாரணமாக ஒரு 4-5 பிள்ளைகள் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இத்தனை வருஷம் கழித்து பிறந்த அந்த குழந்தையே இன்றைக்கி பறி கொடுத்துட்டு உட்காந்துருக்குறாங்க. ஒரு நாளும் இனி அவன் திரும்ப வரப்போவதில்லை. 10 ஆண்டுகளுக்கு பிறகு வராது வந்த மாமணி போல அபயானை பெற்றெடுத்த தாய் சாதனா சாகு என்ற தனியார் பள்ளி ஆசிரியர் இப்போது கதறி கொண்டிருக்கிறார். ஒரு வீட்டில் பெண் மரணம், மகன், மருமகள், பேரன் எல்லோரும் மருத்துவமனையில். இப்படி பகீரதபுரத்தில் நேரிட்ட ஒவ்வொரு சாவுக்கு பின்னாலும் பல்வேறு விதமான துயர கதைகள் இருக்கின்றன. குடிநீரால் இறந்தவர்கள் குடும்பத்தில் தலா 2 லட்சம் இழப்பீடு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இந்தூரில் குடிநீர் அல்ல, விஷம்தான் விநியோகிக்கப்பட்டிருக்கிறது. நிர்வாகமோ ஆழ்ந்த கும்பகர்ண நித்திரையில் இருக்கிறது. ஒவ்வொரு வீட்டிலும் துயரம். மக்கள் நிர்கதியாக நிற்கும்போது ஆணவமான அறிக்கைகள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் பாரதிய ஜனதா தலைவர்கள். இதே மத்திய பிரதேசத்தில் சில மாதங்களுக்கு முன் தரமற்ற இருமல் மருந்து புகட்டப்பட்டதன் காரணமாக 20க்கும் மேற்பட்ட குழந்தைகள் உயிரிழந்தனர். இதுதான் பிஜேபி.